பாஜகவின் அச்சுறுத்தல்களை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் என்று திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அந்த கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் உறுதிபட தெரிவித்துள்ளார். திமுகவை போன்று நிர்வாக கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் கிடையாது என்றும் அவர் நிர்வாகிகளுக்கிடையே பேசியுள்ளார்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தலைமையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் திமுக அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் ஆயிரத்தி இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற பெயரில் பொதுக்கூட்டங்களை நடத்தவும், வரும் ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுகவின் பொதுக்குழு நடத்துவதும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுகவின் பலமே அதன் கட்டுமானம்தான் என்றும் இத்தகைய நிர்வாக கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் இல்லை என்றும் தெரிவித்தார். கட்சியின் கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்றும் அவர் நிர்வாகிகளை கேட்டுக் கொண்டார். பாஜகவின் அச்சுறுத்தலை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வோம் என தெரிவித்த அவர், அரசியல் ரீதியாக வெல்ல முடியாதவர்கள் மிரட்டல்கள் மூலம் அசிங்கப்படுத்த நினைப்பார்கள் என விமர்சித்தார். எல்லா காலகட்டத்திலும் இதுபோன்ற சோதனைகளை எதிர்கொண்ட இயக்கம் திமுக என தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தடங்கல் எப்போதும் இருக்கும் என்றும் அதனை உழைப்பால் வெல்லுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். அமைச்சர்கள் சென்னையில் இருப்பதை விட மாவட்டங்களில் அதிக நாட்கள் செலவிடுங்கள் என்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். வேட்பாளர் யார் என்பதை கட்சி தலைமைதான் முடிவு செய்யும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திறமை வாய்ந்தவரும் வெற்றி பெறுபவருமே வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்றும் உறுதிபட தெரிவித்தார். பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சொந்த கட்சியில் தலைமைக்கே சிக்கல் வரும் என்று எடப்பாடி பழனிசாமி பயப்படுவதாகவும் அதன் காரணமாகவே வேறு வழியின்றி கூட்டணியை ஏற்றுக்கொண்டதாகவும் ஸ்டாலின் விமர்சித்தார். பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாக காலூன்ற முயற்சிப்பதாக கூறிய அவர், அனைத்து அச்சுறுத்தலையும் செய்து அதிமுகவை பாஜக அடக்கிவிட்டதாகவும் கூறினார். முன்னதாக காஷ்மீரில் பயங்கரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கும் கத்தோலிக்க மத தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானதற்கும் இரங்கல் தெரிவித்து திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.